இறை இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய தாயினுடைய விண்ணேற்பு, அதாவது தாய் உடலோடும் ஆன்மாவோடும் விண்ணகத்துக்கு எடுத்து கொள்ளப்பட்ட திருவிழாவை, பெருவிழாவை மகிழ்ச்சியாக கொண்டாடுகிறது. அன்பார்ந்தவர்களே, நம்முடைய தாயும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய தாயுமாகிய பரிசுத்த கன்னிமரியாள் இந்த உலகத்திலே இருந்து மரணித்த பொழுது அவள் தன்னுடைய உடலோடும் ஆன்மாவோடும் எடுத்து கொள்ளப்பட்டாள் என்ற அந்த விசுவாச சத்தியத்தை 1950ஆம் ஆண்டு பாப்பரசராக இருந்த 12ஆம் பயஸ் திருத்தந்தை அவர்கள் சத்திய பிரமாணமாக எடுத்து கூறுகிறார். அதாவது இந்த உலகத்தினுடைய மீட்பு வரலாற்றிலே அன்னை மரியாளோடு இணைந்து பயணித்த ஒரு தாயாக அன்னை மரியாளுக்கு மகிமை சேர்க்கும் விதமாக அந்த தாய் தன் உடலோடும் ஆன்மாவோடும் எடுத்து கொள்ளப்பட்டாள் என்ற உண்மையை இந்த உலகத்துக்கு எடுத்து சொல்லுகிறார். லூக்கா எழுதிய நற்செய்தி அதிகாரம் 1 வசனங்கள் 39 தொடக்கம் 45 வரையான பகுதிகளினூடாக ஆண்டவர் இயேசுவினுடைய தாய் எலிசபெத் அம்மாள் சென்று சந்திப்பதை நாங்கள் பார்க்கிறோம். அதாவது அதன் பின் மரியா புறப்பட்டு யூதேய மலைநாட்டில் உள்ள ஊருக்கு விரைந்து செல்கிறார். அவர் சக்கரியாவின் வீட்டை அடைந்து எலிசபெத்தை வாழ்த்தினார். மரியாவின் வாழ்த்தை எலிசபெத் கேட்ட பொழுது அவர் வயிற்றில் இருந்த குழந்தை மகிழ்ச்சியால் துள்ளிற்று. எலிசபெத்தும் தூய ஆவியினால் முற்றிலும் ஆட்கொள்ளப்பட்டார். அப்பொழுது அவர் உரத்த குரலில், பெண்களுள் நீர் ஆசீர் பெற்றவர், உம் வயிற்றில் வளரும் குழந்தையும் ஆசி பெற்றதே. என் ஆண்டவரின் தாய் என்னிடம் வர நான் யார்? உன் வாழ்த்துரை என் காதில் விழுந்ததன் வயிற்றிலுள்ளே குழந்தை பேருவகையால் துள்ளித்து ஆண்டவர் உமக்கு சொன்னவை நிறைவேறும் என்று நம்பிய நீர் பேறு பெற்றவர் என்கிறார். என் பிரியமான சகோதர சகோதரிகளே, அன்னை மரியாளை எலிசபெத் அம்மாள் சந்திக்கின்ற அல்லது எலிசபெத் அம்மாளை அன்னை மரியாள் சந்திக்கிற இந்த சந்திப்பு என்பது இயேசு ஆண்டவருடைய தாயினுடைய தாழ்ச்சியை குறித்து நிற்கிறது. இறைவனுடைய மகனை தன் வயிற்றில் தாங்கிய பொழுதும் தன்னுடைய உறவினரான எலிசபெத்துக்கு உதவி செய்ய வேண்டும் என்று அந்த தாய் விரைகின்றாள். ஆகவே அன்னை மரியிடம் பிறருக்கு உதவி செய்கின்ற மனநிலை இருந்தது.
அதே வேளையில் தாழ்ச்சியின் மனநிலையோடு அந்த தாய் இருந்தாள். ஆகவேதான் அவள் இறந்தாள் பின்பும் உடலோடும் ஆன்மாவோடும் விண்ணகத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டாள் என்று நாங்கள் பார்க்கிறோம். அந்த அடிப்படையில் இன்றைய நாளிலே எங்களுடைய நாட்டிலே, இலங்கை தேசத்திலே, மருதமடு அன்னையினுடைய திருத்தலத்திலே இன்று பெருவிழாவாக நாங்கள் எல்லோரும் ஒன்று கூடி இன்று இன மதங்களை கடந்து இன்று அந்த மருதமடு தாய்க்கு விழாவெடுக்கிறோம். ஆகவே நாங்களும் தாயிடம் எங்களை ஒப்பு கொடுத்து மன்றாடுவோமாக.
பரலோக பூலோகராக்கினியே, ஆரண்யத்தின் ஓதையே, யாத்திரிகளின் பாதையே, எங்கள் அன்பார்ந்த தாயே, நான் இந்த கண்ணீர் கணவாயிலே தஞ்சலமடைந்து துயர் கொண்டு அயர்வடைந்து ஆதரவின்றி பரிதவிக்கிறேன். ஐயோ தாயே, உலகமாயையானது என்னை கஷ்டப்படுத்துகிறதே. நான்கு பக்கமும் தீமையும் துயரமும் வளைத்து என்னை பங்கப்படுத்துகிறதே. அரவையின் வாய் தேரை போல் நடுங்குகிறேன், ஆலை வாய் கரும்பு போல் நெருக்கப்படுகிறேனே. அன்னையில்லா பிள்ளை போல் அந்தரிக்கின்றேனே. புலியின் வாய் குட்டி போல் பரிதவிக்கின்றேனே. அம்பு துதைத்த மான் போல் அலறுகிறேனே. அந்தர வழியில் அகப்பட்ட பாலன் போல் திகைக்கின்றேனே. அம்மா தாயே, தஞ்சமென்றடைய இடமே இல்லையே, ஆதரவளிக்க மனிதரோ இல்லையே, ஆறுதல் உரைக்க அன்னையும் இல்லையே, என் செய்வேன் தாயே. நீ கரடி புலி வசிக்கும் இந்த கானகத்தூடே எழுந்தருளி ஆதரவற்றவர்களையும் துன்ப துயரங்களால் பீடிக்கப்படுகிறவர்களையும் கிளேசமுற்றவர்களையும் உமது சந்நிதிக்கு அழைக்கின்றீ. உமது இன்பத் தொனியை கேட்டு உமதண்டை ஓடி வந்து நிற்கின்ற உம்முடைய அடியார்களாகிய எங்கள் மீது கிருபை கண்கொண்டு பாரும். எங்கள் மேல் அன்பு கூறும், உம்முடைய திருச்சுதனை கோரும், இடரை தீரும், எங்களுக்கு தேவையானவைகளை பெற்று தாரும். மாமரியே, தயாபரியே, நான் உமது சலுகையினால் அடைந்ததும் அடைகிறதும் அடைய போவதுமாகிய சகல இகபர நன்மைகளுக்காகவும் நன்றி அறிந்து சோத்திரம் சொல்லி என்னையும் எனக்கு சேர்ந்தவர்களையும் எனக்குள்ள யாவற்றையும் உமக்கு பாத காணிக்கையாய் வைக்கின்றேன். கடைசியாய் என் அன்புள்ள தாயாரே, நான் உமது இன்ப சன்னிதானத்தை விட்டு பிரிய இருக்கிறதினால் உமது பாதார விந்தத்தை முத்தி செய்து உமது ஆசீர்வாதத்தை கேட்கிறேன். அவ்வாசீர்வாதம் என் மேலும் எனக்குள்ள யாவற்றில் மேலும் இருக்க கடுவதாக. ஆமென்.